இன்றைய தினம் நம்முடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நம்முடைய மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரகுமார், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் முன்னிலையில் நடைபெறுகின்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரையில் பால்வளத்துறை தொடர்ந்து மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. சென்ற ஆண்டு நாங்கள் வந்து விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்ற முனைப்போடு பணியாற்றியதன் விளைவாக நீங்க வந்து வட்டியில்லா கடன் மட்டும் எண்பத்தி எட்டு கோடி இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு அளிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்று சொல்லலாம். அதுபோன்று வங்கிகள் மூலமாக கடன் ஒரு பத்து கோடி வழங்குகிறது. ஆக தொண்ணூத்தி எட்டு கோடி ரூபாய் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வழங்குகிறது. இன்னும் இங்கு வந்து நானூற்றி எழுபத்தி ரெண்டு கூட்டுறவு சங்கங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறது. இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய நிலைத்த வளர்ச்சியை, குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அவர்களை பால் மட்டும் வாங்கி செயல்படுகின்ற கூட்டுறவு சங்கங்களாக அல்லாமல் பல்வகை சேவைகளை உள்ளடக்கிய சங்கங்களாக மாற்ற வேண்டும் என்ற திட்டத்தின் அடிப்படையில் ஒரு எழுபத்தி ரெண்டு சங்கங்கள் அவ்வாறு மாற்றப்பட்டு அவர்களுக்கு மொத்த உறுப்பினர்கள் உரிமை வழங்கப்பட்டு அதன் மூலம் தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கான பால் உபபொருட்கள் விற்பனை செய்திருக்கிறது. இதுவும் முதல் முதலாக செய்யப்பட்ட ஒரு முன்னெடுப்பாகும். அதே போன்று இதுவரையிலும் நீங்க பாத்தீங்கன்னா பால் வாங்குவதோடு அந்த பணிகள் முடிந்துவிடும். அவங்க வந்து தீவன விற்பனை செய்தாலும் அதனால சங்கங்களுக்கு எந்த பயனும் இல்லை. இப்போது நான் அமைச்சர் பொறுப்பை ஏற்றவுடன் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அதை எடுத்து கூறி அவர்களுக்கு அதில் வந்து ஒரு லாபம், இதில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கிலோவுக்கு ஒரு ரூபாய் என்ற கணக்கில் நம்முடைய சங்கங்களுக்கு சங்க நிர்வாகிகளுடைய ஊதியத்திற்காக பயன்படுத்துவதற்கும் சங்கத்தினுடைய செலவுகளுக்காக பயன்படுத்துவதற்கும் அந்த தொகையை நாங்கள் வழங்கி வருகின்றோம். இது ஒரு மிகப்பெரிய ஆஹ் முன்னெடுப்பு என்றே நான் கூற விரும்புகின்றேன். ஏனென்றால் இதுவரை அவங்களுக்கு ஒரு பைசா கூட கிடைக்காது. இப்போ வந்து அது மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு பயன்படுகிறது. எனவே இதனால சொசைட்டியினுடைய வருமானமும் பெருகி வருகிறது. இந்த வகையில கூட நீங்க பாத்தீங்கன்னா இந்த சென்ற ஆண்டு இங்கு தயாரிக்கப்பட்ட ஐயாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் அளவிலான இந்த கால்நடை தீவனங்களுக்கு அதை விற்கின்ற அனைத்து சங்கங்களுக்கும் அந்த நிதியை நம்ம வந்து கொடுத்தோம். இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக நம்ம பார்க்க முடிகிறது.
அதே போன்று நீங்க இங்க கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய மிஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். என்னன்னா அந்த ஸ்பாட் டெக்னாலஜி விவசாய பெருங்குடி மக்களுக்கு உடனடியாக தரத்தின் அடிப்படையில் விலை வழங்குகின்ற ஒரு திட்டம். அது மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வரவேற்பை பெற்றிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் பால் விவசாயிகள் அவர்கள் கொடுக்கின்ற பாலுக்கு உடனடியாக தரத்தையும் அளவையும் அளவீடு செய்து அவர்களுக்கு அந்த பணத்தை பத்து நாட்களுக்குள் பட்டவாடா செய்யக்கூடிய ஒரு நிலை இன்று ஏற்படுத்தி இருப்பது மிகப்பெரிய சாதனை. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்துல மட்டும் இந்த மூன்று ரூபாய் ஊக்கத்தொகை நம்முடைய மாண்பு முதல்வர்கள் அவர்கள் விவசாயிகள் நலன் மீது அக்கறை கொண்டு அறிவித்திருக்கக்கூடிய ஊக்கத்தொகை ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி ஐந்து கோடி நாம் வழங்கியிருக்கோம். இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஈரோடு மாவட்டத்தில் விவசாயிகளுக்கு ஆவினுக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த பால் உற்பத்தியாளர்களுக்கு இன்றைக்கு ஊக்கத்தொகையாக இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கிடைத்திருக்கு. இப்படி வந்து பல செயல்பாடுகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இந்த மாவட்டத்தில் இந்த ஆண்டு அனைத்து விவசாய பெருங்குடி மக்களுக்கும் ஏதாவது ஒரு திட்டத்தின் கீழ் கடன் வழங்க வேண்டும் என்று நாங்கள் அறிவுறுத்தி அதற்கான பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சங்கங்கள், இங்கு ஒரு ஐம்பத்தாறு சங்கங்கள் வந்து ஆஹ் நானூற்றி எழுபத்தி ரெண்டுல ஒரு ஐம்பத்தாறு சங்கங்கள் வந்து லாபம் இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிற நிலை இருக்கிறது. அவற்றையும் லாபத்தில் இயக்குவதற்கான பல்வேறு முனைப்பான முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகிறோம்.